ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். வரலாற்று சுவாரஸ்யமான இஸ்லாமிய நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம நாள்தோறும் ஷார்ட்ஸ்லேயும் சரி வீடியோலையும் சரி எத்தனையோ விஷயங்களை பார்த்து பிரமிக்கிறோம். ஆனால் இஸ்லாத்திலேயே எத்தனையோ விஷயங்கள் அதிசயங்களாக நடந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் கேட்கறது மூலமாக அட்லீஸ்ட் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இபாதத்துக்காக செலவு பண்றோம், அதை பற்றி யோசிக்கிறோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேசுறோம்னா இதெல்லாமே நாளைக்கு மறுமையில நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு நேரமாக மாறும். அதனால அந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அப்படி பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்லறையை உடைக்கிறாங்க. உடைக்கும் போது அல்லாஹ் ஒரு பெரும் அதிசயத்தை இறக்கியிருக்கான். இதை கேட்கும் போதே உங்களுக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வியப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும். வாங்க அந்த நிகழ்வை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல ஒரு விஷயத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா நாட்டிலையுமே முஸ்லீம்களே இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லீம் நாடு இன்னொரு முஸ்லீம் நாடோட போட்டி தான் போடுவாங்க. என்னை விட நீ பெருசா, உன்னை விட நான் பெருசா இருக்கு, நான் என்ன பண்ணணும், உங்ககிட்ட எதுக்கு எல்லாரும் வராங்க அப்படிங்கக்கூடிய ஒரு போட்டி முஸ்லீம் நாடுகளுக்கு மத்தியிலையும் இருந்து கொண்டே இருந்துச்சு. அப்படிதான் மத்திய கிழக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மத்திய கிழக்குனா வேற ஒன்றும் கிடையாது, சவுதி அரேபியா இருக்கு பாருங்க, அந்த ஏரியா, அதை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் மத்திய கிழக்குன்னு சொல்லுவாங்க. சவுதி, அதுக்கப்புறம் எஜிப்டு, கத்தாரு, அதுக்கப்புறம் பாலஸ்தீனம், இஸ்ரேல் எல்லாமே மத்திய கிழக்கு நாடுகள் தான். அதனால அந்த நாடுகளுக்குள்ள எல்லாத்துக்கும் என்ன போட்டினா, நாங்க தான் இந்த இடத்துலயே பெருசா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி நினைக்கும் போது எல்லாருக்குமே தெரியுது, மக்காவும் மதீனாவும் அந்த இடத்த வந்து நம்பர் ஒன்னா புடிச்சிட்டாங்க, அவங்களுடைய இடத்த யாராலையும் பிடிக்க முடியாதுன்னு புரியுது. ஏன் பிடிக்க முடியாதுன்னு பாத்தீங்கன்னா, அவர்களுக்கு வருஷம் முழுவதும் வருமானம் வருது. பொதுவாகவே மத்திய கிழக்கு நாடுகள்ல பெட்ரோல் வந்து விளையுங்கிறனால தோண்டுனா இங்க நமக்கு தண்ணி வர மாதிரி அவங்களுக்கு தோண்டுனா பெட்ரோல் வரும். அது நிறைய நாடுகள்ல வரும். ஆனாலும் மக்கா மதீனால என்ன இருக்குன்னா புனித ஸ்தலங்கள் இருக்கு. நமக்கு மூணு புனித ஸ்தலம் இருந்தா அதுல ரெண்டு புனித ஸ்தலம் மக்காவிலையும் மதீனாவிலையும் இருக்கிறனால எல்லாரும் வருஷம் ஃபுல்லா ஹஜ்ஜுக்கு போறாங்க, உம்ராக்கு போறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு டூரிஸ்ட் அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும். நாம வந்து அது புனித ஸ்தலம்னு சொன்னாலும் பொதுவா நம்ம சொல்லும் போது பார்த்தா அது டூரிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது வேற நாட்டுல இருந்து அந்த நாட்டுக்கு ஏதோ ஒரு தேவைக்கு ஒருத்தவங்க அடிக்கடி வராங்கனாவே அது டூரிஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு அதிகமாக வந்து மற்ற நாடுகள்ல இருந்து வர்றனால வந்துகிட்டே இருக்கு. இதை பார்த்த மற்ற நாடுகள் என்ன ஆசைப்பட்டாங்கன்னா, எப்படி மக்காவுக்கும் மதீனாவுக்கும் போறாங்களோ அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு வரணும், துருக்கிக்கு வரணும், எஜிப்டுக்கு வரணும், ஜோர்டானுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. அப்ப ஆசைப்பட்டா மட்டும் போகாது, மக்கால இருக்கிற மதீனால இருக்கிற விஷயத்த நம்ம இடத்துக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. எப்படி கொண்டு வர முடியும்? சாதாரணமா கொண்டு வர முடியாது. ஏன்னா மக்காவிலையும் மதீனாவிலையும் என்ன இருக்குது? அங்க இருக்கிறது ஏதோ ஒரு சாதாரண வளங்கள் இல்ல. வளங்களா இருந்தா அதை கொண்டு வந்து என்ன பண்ணலாம், இங்க விதைச்சு விளைய வைக்கலாம் ஏதாவது ஒரு விதத்துல. ஆனா அங்க இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்களுடைய குடும்பத்தினரும் வாழ்ந்த இடங்களாக இருக்கு, அல்லாஹ் கொடுத்த காபாவாக இருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா, அவங்கனால அந்த மக்கால இருக்கிறத மதீனாவில இருக்கிறத இங்க கொண்டு வர முடியல. அப்ப எதையாவது ஒண்ணு திருடிட்டாவது வந்துடணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி பார்க்கும்போது மக்கால என்னென்ன இருக்குது? அல்லாஹுடைய காபா இருக்கு, அதை யாராதால திருட முடியுமா? முடியாது. அடுத்தது ரெண்டாவது ஜம்ஜம் தண்ணி இருக்கு, அதை யாராதாலும் கிணறு திருட முடியுமா? கிணறை யாராலையும் திருட முடியாது. மூணாவதா என்ன இருக்குது? சஃபா மருவா மலை இருக்கு, அதை திருட முடியுமா? அதை திருட முடியாது. நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கத்துடைய அஸ்வத்துக்கள் இருக்கு. அதை திருட முடியுமா? சான்ஸே கிடையாது. அது காபால இருக்கு. இப்படி எல்லாமே மக்கால இருக்கிறது ரொம்ப சேஃபா இருக்கு. சரி, அப்ப நம்ம மதீனாவில இருந்து திருடலான்னு பாக்குறாங்க. மதீனாவில என்ன இருக்குது? மதீனால மஸ்ஜிதுல் நபவி அப்படின்னு சொல்லக்கூடிய நபி அவர்கள் வந்து கட்டிய பள்ளிவாசல் இருக்குது, கூபா பள்ளிவாசல் இருக்கு. இதை திருட முடியுமா? திருட முடியாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரு வந்து மஸ்ஜிதுல் நபவிக்குள்ள இருக்கு. அந்த மஸ்ஜிதுல் நபவியில இருக்கக்கூடிய அந்த கபரை மட்டும் நம்ம என்ன பண்ணிடலாம், எடுத்துட்டு வந்து இங்க அடக்கம் செஞ்சிட்டோம்னா மதீனாவுக்கு இருக்கிற சிறப்பு நம்ம ஊருக்கும் வந்துரும்னு சொல்லிட்டு பல முஸ்லீம் நாடுகள் முயற்சி பண்றாங்க. அப்படி நடந்த நிகழ்வு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வும். இந்த நிகழ்வை நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னு பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்தை ஆண்ட ஒரு மன்னர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா பாலஸ்தீனத்தை ஆண்டவங்கன்னு பார்த்தா சலாவுதீன் வந்து ரொம்ப முக்கியமானவர். பாலஸ்தீனத்துடைய வரலாறு தெரிஞ்ச எல்லாருக்கும் சலாவுதீனை பத்தி தெரியும். அப்படிப்பட்ட சலாவுதீன் மன்னருடைய மாமா தான் நூர்தீன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சாலிகானவங்களா தொழுகையாளியா இருந்திருக்காங்க. ஒரு நாள் நூர்தீனுடைய கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றி ரெண்டு பேர்த்த கை காட்டுறாங்க. காமிச்சு இவங்கள்ட்ட இருந்து என்னை காப்பாத்துன்னு சொல்றாங்க. நூர்தீன் அவர்கள் முழிக்கிறாங்க தஹஜ்ஜத்துடைய நேரம். ஆனா அவருக்கு புரியல ஏன் இப்படி வந்து சொல்றாங்கன்ட்டு. உடனே போய் உதவு செய்யறாங்க, தொழுகிறாங்க, விட்டுறாங்க. அடுத்த நாளும் அதே கனவு வருது. அப்போ அவர் வந்து விட்டுறாரு. மூணாவது நாளும் இதே கனவு வருது. அப்பதான் அவருக்கு புரியுது மூணு நாளா ஒரு கனவு வருதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவர் என்ன பண்றாரு, அவருடைய மந்திரிட்ட சொல்றாரு. இது எங்க நடக்குது? பாலஸ்தீனத்துல நடக்குது. மந்திரிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே மந்திரி என்ன சொல்றாரு, வாங்க நம்ம என்ன பண்ணிடலாம், மதீனாக்கு போய் அது நடக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துடலாம், ஏதோ ஒண்ணு வாங்க நம்ம முதல்ல மதீனாவுக்கு போகணும், மதீனாவுக்கு போனாதான் என்னத்தை வந்து நபி அவர்கள் நமக்கு சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரியும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, மதீனாவுக்கு வந்து தங்கத்தை காசெல்லாம் ஏத்திட்டு போறாங்க. ஏன்னா பாலஸ்தீன்ல இருந்து மதீனாவுக்கு போறாங்கன்னா ஒரு மன்னர் வராங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஏதாவது பரிசு பொருள் கொடுக்கணும்னு கொண்டு போறாங்க. அப்படி கொண்டு போனதை என்ன பண்றாங்கன்னா மதீனால இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் கூப்பிட்டு கொடுத்துட்றாங்க. அது கொடுக்கறதுக்கு காரணமே என்னன்னா ஒவ்வொருத்தவங்களா கையில வந்து வாங்கும் போது அந்த மூஞ்சியை பார்த்தோம்னா நபி அவர்கள் கனவுல காட்டின அந்த மூஞ்சிகளான்னு தெரிஞ்சுக்கலான்னு பாக்குறாங்க. ஆனா எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சாலும் அந்த ரெண்டு பேரை காக்கவே முடியல இவங்கனால. அப்பதான் இவங்களுக்கு புரியுது வேற யாரோ இங்க இருக்கிறாங்க, அதனாலதான் நமக்கு வந்து கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்க, உங்களை தவிர வேற யாராவது இருக்காங்களான்னு கேட்டதுக்கு உள்ளூர் ஆட்கள் வேற யாரும் இல்லை, ஆனா மொரோக்கோவை சேர்ந்த ரெண்டு நபர்கள் இருக்காங்க, அவங்க ரொம்பவே தொழுகையாளி, அவங்க மூணு மாசத்துக்கு முன்னாடி உம்ரா வந்தவங்க விருப்பப்பட்டு இங்கேயே இருந்துட்டாங்க மதீனாவிலேயே, அவங்க வீடு எடுத்து தங்கிட்டு இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு அவங்க ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா செல்வந்தரா இருக்கிறதுனால எங்களுக்கு டெய்லியுமே என்ன பண்ணுவாங்க, நிறைய காசு உதவி எல்லாம் பண்ணுவாங்கங்கிறாங்க. உடனே என்ன பண்றாரு இந்த நூர்தீன் அவர்கள், நான் அவர்களை பார்க்கணுங்கிறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேர்த்த கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்தோன்னா அந்த ரெண்டு பேர் என்ன பண்றாங்கன்னா நார்மலா தான் வந்து நிக்கிறாங்க. ஆனா நூர்தீன் அவர்களுக்கு பார்த்தோன்னுமே தெரிஞ்சிருது இவங்களதான் நம்ம கனவுல பார்த்தோன்ட்டு. உடனே என்ன பண்றாங்க, நீங்க எங்க வசிக்கிறீங்கன்னு கேட்டு அந்த வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தால மறுக்க முடியல. சரி மன்னரே கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தா அங்க வந்து நகைகள்லாம் சிதறி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கார்பெட் போட்டு ஒரு சாக்கு போட்டு மறைச்சு வச்சிருக்காங்க. அந்த சாக்கை தூக்கி பார்த்தா ஒரு பெரிய சுரங்கம் போகுது. அந்த சுரங்கத்துக்குள்ள போய் பார்த்தா தான் தெரியுது, மதீனாவுடைய மஸ்ஜிதுல் நபவியில நபி அவர்களுடைய கல்லறை வரையும் அந்த குழி தோண்டப்பட்டிருக்குன்ட்டு. அப்புறம் அவங்கள வந்து மிரட்டும் போது விசாரிக்கும் போது தான் சொல்றாங்க, நாங்க மொரோக்கால இருந்து இங்க வந்து நபி அவர்களுடைய உடலை திருடுறதுக்காக வந்திருந்தோம். நாங்க மூணு மாசமா இப்படி நாங்க திருடிட்டு இருக்கோம், நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட நாங்க பக்கத்தால போயிட்டோம். அந்த சமயத்துல எங்களுக்கு அங்க ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடந்துச்சு. நாங்க திடீர்னு வந்து பக்கத்தால போயிட்டோம்னு நினைக்கும் போது ஒரு பெரும் இடி வந்துச்சு. நாங்களே வந்து பார்த்தா கீழே வந்து சுரங்கத்துக்குள்ள இருக்கோம், ஆனா அங்க எப்படி இடி வந்துச்சுன்னே தெரியல. பொதுவா தரைக்கு மேலதான் வந்து இடி வரும், ஆனா எனக்கு சுரங்கத்துக்குள்ள இடி வந்துச்சு, ஒரு பெரிய ஒளி வந்துச்சு. நானே ஒரு நிமிஷம் நாங்கெல்லாம் பயந்துட்டோம் ரெண்டு பேருமே. அந்த சமயத்துலதான் நீங்க கூப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டாங்க, நாங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நூறுதீன் அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, அப்ப நம்ம கனவுல வந்தது உண்மையாயிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேத்துக்கு தண்டனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கபரை ரொம்ப வந்து இதுவரையும் பாதுகாப்பாக வச்சிருக்காங்க. எப்படின்னா அகழிலாம் தோண்டியிருக்காங்க. அகழினா என்னன்னா வேற யாரும் அந்த இடத்த ரீச் பண்ணக்கூடாதுன்னா அதை சுத்தி ஒரு பெரும் குழியை போட்டு அதுல என்ன பண்ணுவாங்க, சில விஷயங்கள் எல்லாம் நிரப்பிடுவாங்க. நிரப்பிட்டாங்கன்னா அந்த இடத்த யாரும் வந்து அணுக முடியாது. அந்த மாதிரி நபியவர்களுடைய கபர் வந்து பாதுகாக்கப்பட்டதாக வரலாறு சொல்லுது. சுபஹானல்லாஹ். சரியான நேரத்துல கனவுல வர வச்சு அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், காப்பாத்திருக்கான். சொல்ல போனா அந்த மன்னரே ஒருவேளை வராட்டினா கூட அந்த ரெண்டு பேர் என்ன சொன்னாங்க, இடி சத்தம் கேட்டுச்சு, ஒளியை பார்த்தோம்னு சொல்றாங்க. ஒருவேளை அந்த மன்னர் வந்து கண்டுபிடிக்காட்டினா கூட அவர்களுக்கு வேற ஏதாவது நடந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ் வந்து நாளினால் எப்படி வேணா காப்பாத்துவான் அப்படிங்கிறதை நம்ம இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ்வே போதுமானவன். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறோம். இதே மாதிரி நிகழ்வுகளுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோவை ஹைப் பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கீழே பட்டன் இருக்கும் பாருங்க ஹைப்னு, அதை கிளிக் பண்ணி அந்த பாயிண்ட்ஸ் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.